வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தண்டுவட சுத்தி செய்முறை. முதலில் சுகாசனத்தில் அமர்ந்து தலைப்பகுதி முதுகு தண்டா நேராக அமரவும். கைகளை கோர்த்து மடியில் வைத்து கண்களை இதமாக மூடி தண்டுவட சுத்தியை ஆரம்பிப்போம். மூலாதாரத்தில் இருந்து மூச்சை முதுகுத்தண்டு வழியாக இழுத்துக்கொண்டே ஆக்கினை, ஆக்கினையிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே thanduvadam வழியாக மூலாதாரம், மூலாதாரத்திலிருந்து மூச்சை thanduvadam வழியாக இழுத்துக்கொண்டே ஆக்கினை, ஆக்கினையிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம், மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கொண்டே ஆக்கினை, ஆக்கினையிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். தொடர்ந்து செய்வோம். மூச்சை இழுக்கும் நேரமும் விடும் நேரமும் சேமாக இருக்கட்டும். ஆறு ஆதாரங்களையும் மூச்சு தாண்டி செல்கிறது. மூச்சோடே மனம் லயமாக இருக்கட்டும்.
மூச்சு எங்குண்டோ மனமும் அங்குண்டு. மூ திருமூலரின் வாக்குப்படி நம் மூச்சோடே மனம் லயமாக இயங்குகிறது. மூலாதாரத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கொண்டே ஆக்கினை, ஆக்கினையிலிருந்து மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம். மரம் மனம் ஒருமையோடு இருக்கிறது. மனம் அமைதியாகிறது. மூலாதாரத்தில் மூச்சை விட்டு தண்டுவட சுத்தியை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.